ஏமாற்றம் சிறுகதை. ஆசிரியர் அவினாஷி முருகேசன் அவர்கள். சிவதானு ஐயருக்கு அன்று என்றுமே இல்லாத கொண்டாட்டமாக இருந்தது. வெற்றிலை சீவலை வாய் நிறைய போட்டு குதப்பிக்கொண்டு அங்க வஸ்திரத்தை எடுத்து கழுத்தை சுற்ற வைத்து கொண்டே லேசான மந்தகாச புன்னகையுடன் வீட்டு வாசல் படியை தாண்டி உள்ளே வந்தார். ஏண்டி செல்லம், கேட்டியா செய்தி? நினைக்க நினைக்க எனக்கு ஒரே சிரிப்பா வரதடி. விஷயத்தை சொல்லாமலே இடையில் சிரிக்கிறார். தாம்பூலம் வெளியில் வழியாமல் இருக்க அங்க வஸ்திரத்தை எடுத்து தயாராக வாய் அருகிலேயே வைத்து கொள்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல, நன்னா விவரமாத்தான் சொல்லி தொலையுங்களேன். ராஜா மாதிரி வரும்போதே சிரித்து கொண்டு ஏதோ பீடியுடன் வரதை பார்த்தா எனக்கு ஒரு விதத்துல பயமா கூட இருக்கு. ஏண்டி, உனக்கு கூட பயம் வருமா? நான் தானே உன்னை கண்டு பயந்தோண்டு இருக்கேன். போதும், நிறுத்துங்கோ. கிண்டல் வேற வேண்டி கிடக்கா உங்களுக்கு. முந்தானையை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டாள் செல்லம்மாள். ஆடி அசடே, இன்னைக்கு எனக்கு நூறு ரூபா கிடைச்சது. அந்த விஷயத்த சொல்லத்தான் நான் வந்தேன். ஓர் அசட்டு சிரிப்பு சிரித்தார் சிவதானு ஐயர். செல்லம்மாளுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியவில்லை. என்ன சொன்னேள்? நூறு ரூபாயா உங்களுக்கா? நீங்க சுய நினைவோடு தான் பேசிண்டு இருக்கீளா? நேக்கு ஒண்ணுமே புரியலையே ஈஸ்வரா. ஏண்டி செல்லம், நீ கனவும் காணவில்லை, எனக்கு சுய நினைவும் கெட்டு போகவில்லை. அப்படின்னா அந்த நூறு ரூபாயை என்ன செய்ய போறேள்? எனக்கு பாலும் பழமும் புடவை மட்டும் ஒன்று எடுத்து கொடுங்கோ. மீதிக்கு நீங்க ஏதாவது வேஷ்டி எடுத்துக்கோங்கோ. அவர் இடி இடி என சிரித்தார். அடிப்போடி பைத்தியக்காரி, நூறு ரூபாய் இப்போது கையில் இல்லை. ஆனா என்ன ஆனா ஆவண்ணா, சீக்கிரமா கொடுங்கோ, நாளைக்கே போய் புடவையை எடுத்துண்டு வந்துடுறேன். மீண்டும் அவர் சிரித்தார். செல்லம்மாளுக்கு ரோஷம் தாங்கவே இல்லை. என்ன நீங்க, நான் பாட்டுக்கு பேசிண்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு சிரிச்சுண்டே இருக்கேள், பரிகாசமா செய்யறேள்? செல்லம், இப்படி அவசரப்பட்டா எப்படி? நன்னா புரியும்படிதான் சொல்லி தொலைங்களேன். நம்ம பக்கத்து வீட்டு மறதி பேர்வழி முனுசாமியை உனக்கு தெரியுமோ? ஆமாம், நீங்க கூட அவரிடம் போன மாசம் ஒரு விசேஷத்துக்கு நூறு ரூபாய் கடன் வாங்கினேளே, அந்த முனுசாமியை தானே சொல்றேள்? ஆமா, அந்த மறதிக்கார பேர்வழி முனுசாமியைத்தான் சொல்றேன். போன மாசம் அவரிடம் கடன் வாங்கினது உனக்கு கூட ஞாபகம் இருக்கே. எனக்கு நன்னா ஞாபகம் இருக்கு. ஆனா எனக்கு இருந்து என்ன செய்யறது? உங்களுக்கல்லவா ஞாபகம் இருக்கணும்.
எனக்கும் இருக்கு, உனக்கும் ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த முனுசாமிக்குத்தான் ஞாபகம் இல்லை. நேத்து அவாத்துக்கு போறச்ச நான் திருப்பி கொடுக்க வேண்டிய பணத்தை அவர் கேட்கவே இல்லை. அப்புறம் அப்புறம் இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, நான் அவர்கிட்ட பணம் வாங்கவே இல்லைன்னு முனுசாமியே சொல்லிட்டார். நிஜத்தை தான் சொல்றேளா? நான் ஏண்டி பொய் சொல்றேன்? அவர் பேர் தான் உனக்கு தெரியுமே, மறதிக்கார முனுசாமின்னு ஊரே தெரிஞ்ச விஷயம் தானே. எப்படியோ முனுசாமியை ஏமாத்தி விட்டோம். சிவதாணு ஐயர் நேற்று அடைந்த சந்தோஷத்தை விட இன்று இரண்டு மடங்கு இல்லை, மூன்று மடங்கு, அதுவும் இல்லை, பத்தாயிரம் மடங்கு சந்தோஷம் அடைந்தார். கிண்டி குதிரை ரேஸிலே அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு விழுந்து இருந்தது. அவர் மூச்சை போட்டு விழாமல் மிக ஜாக்கிரதையாக ஒரு நல்ல டாக்ஸியில் ஏறி அமர்ந்து கொண்டார். டிரைவர், நேரா மேற்கு மாம்பலத்துக்கு விடப்பா. டாக்ஸி மாம்பலத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருந்தது. ஆமாம், எனக்கு தான் பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கே. முனுசாமிக்கு அந்த நூறு ரூபாயை திருப்பி கொடுத்து விட்டால் என்ன? சேச்ச, என்ன முனுசாமிக்கா நூறு ரூபாயை எதற்காக திருப்பி தருவது? அவரிடம் நான் என்ன வாங்கிண்டு தரமாட்டேன்னு சொன்னேனா? ஒரு சல்லி காசு கூட தரமாட்டேன். ஹஹா, ஏமாற்றி விட்டேன். ம், ஏமாற்றி விட்டேன். டாக்ஸி ஓடிக்கொண்டு இருந்தது. டாக்ஸி டிரைவரின் சிவந்த கண்கள் சிவதானு ஐயரின் கரங்களில் துள்ளி கொண்டு இருந்த ரூபாய் நோட்டுகளையே உற்று நோக்கிக் கொண்டு இருந்தன. இரத்த காயங்களுடன் திருவல்லிக்கேணி கடற்கரையை நோக்கி தள்ளாடியபடி நடந்து கொண்டிருந்தார் சிவதானு ஐயர். விரக்தியுடன் சமுத்திரத்தையே சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தார். எதிரே பாரதி சிலை யாரையோ பார்த்து கைகளை நீட்டியவாறு இருந்தது. ம், ஆண்டவனே, எப்படியோ எனக்கு கிடைச்ச பத்தாயிரம் ரூபாய்களையும் பிடுங்கிண்ட அந்த டாக்ஸிக்காரன் நிஜமான டிரைவர் இல்லைன்னு தெரியாம போச்சே. ஹே கிருஷ்ணா, இப்படி கைக்கு எட்டியதை வாய்க்கு எட்டாமல் செய்து விட்டாயே, இது நியாயமா? இது தர்மமா? முழுசா பத்தாயிரம் ரூபாய் எனக்கு ஆண்டவனே பார்த்து கொடுத்தான், அப்புறம் அவனே பிடுங்கி கொண்டான். எனக்கு கொடுத்த தண்டனையா இது? ம், நான் வாழ்வதை விட சாவது எவ்வளவோ தேவல. இந்த பீச்சிலேயே என் பிணம் மிதக்கத்தான் போறத. இதோ சிவதானு ஐயர் சமுத்திரத்தின் எல்லைக்கே ஓடுகின்றார். பீரிட்டு எழுந்த அலை அவரை அணைத்து தழுவ வெகுண்டு வருகிறது. ஒரு கணம், ஒரே ஒரு கணம் அவர் ஊன கண்களுக்கு அந்த பேரலை மறதிக்கார முனுசாமியாக காட்சி அளிக்கிறது. அலையோசை அவர் காதை செவிடாக்குகிறது. மறுகணம் படார் என்ற பேரலைகள் அவரை பலமாக தாக்குகின்றன. என்ன ஆச்சரியம்! மீண்டும் அவர் கரையோரத்தை ஒதுக்கப்பட்டு இருப்பதை உணர்ந்தார். நான் இன்னும் சாகவில்லையா? அவரையே கேட்டுக்கொள்கிறார். வாழ்க்கை என்ற கடலையே இன்னும் தாண்டி முடிக்காத நீ இந்த அலைக்கடலை அவ்வளவு சுலபத்தில் கடக்க முடியுமா? பாரதி சிலைதான் பேசுகிறதோ?
ம், நான் ஏன் சாக வேண்டும்? நான் அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? நான் ரேஸுக்கு கையில் கொண்டு போனதே ஐந்து ரூபாய் தானே. எப்படியோ வந்தது, எப்படியோ போயிடுத்து. லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டை நோக்கி அவர் கால்கள் பீடு நடை போட்டன. வீட்டை நெருங்குவதற்கு முன்பே அவர் மனைவி ஆரத்தி தட்டுடன் வெளியில் ஓடி வந்தாள். வாங்கோ வாங்கோ, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பப்படாதோ? நான் உங்களுக்கு வேண்டாதவளாகி விட்டேனா? ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? பத்தாயிரம் ரூபாய். அப்பாடி பத்தாயிரம், சீக்கிரம் எடுங்கோ. என் கண்ணால் ஒரு தடவை பார்த்துட்டு உங்ககிட்டயே கொடுத்துடுறேன். சிவதானு ஐயர் ஏதும் புரியாமல் விழித்தார். என்ன உளறுகிறாய்? நானா உளறுகிறேன்? நீங்க தான் நமக்கு ரேஸில் பத்தாயிரம் வந்திருக்குன்னு நம்ம வேணு இப்பதான் சொன்னான். பகவான் நமக்கு நல்ல காலத்தை கொடுத்திருக்கார். அடிப்போடி, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறிய. பணம் வந்தது என்னவோ உண்மைதான். ஆனா அதை எப்படி சொல்வேன்? வழியில எவனோ திருடி அடிச்சு பிடுங்கிண்டு போயிட்டான். நம்ம கெட்ட காலம். ஐயோ, திருடிண்டுட்டானா? அப்படியே செல்லம்மாள் மூர்ச்சையாகி விழுந்து விட்டாள். பல வருஷங்களாக இல்லாமல் இருந்த அந்த கொடிய வியாதி, இரத்த அழுத்த நோய் இப்போது செல்லம்மாளை மீண்டும் பற்றி கொண்டது. கை நஷ்டம் ஒன்றுமில்லையே என்று அற்ப சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த சிவதானு ஐயருக்கு டாக்டர் ரூபாய் ஐநூறு வரையிலும் செலவு வைக்க காத்து கொண்டு இருந்தார். அன்பானவர்களே, அவினாஷி முருகேசன் அவர்கள் எழுதிய ஏமாற்றம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.